திருச்சியில் வெளிநாட்டிற்கு ஆட்களை அனுப்பும் டிராவல் ஏஜென்சி நடத்தி வரும் அலுவலகத்திற்குள் புகுந்த சுமார் ஏழு பெண்கள் அலுவலகத்தை அடித்து சூறையாடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. அவர்கள் மீது ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் தாக்குதலுக்கு காரணம் என்ன?
டிராவல் ஏஜென்சியில் புகுந்து பெண்கள் தகராறு செய்யும் காட்சிகள்தான் இவை. அலுவலகத்தை அடித்து உடைத்துச் செல்லும் அளவுக்கு நடந்தது என்ன? திருச்சி மாநகர் ஜென்னி பிளாசாவில் விங்ஸ் டு யூரோப் என்ற பெயரில் வெளிநாட்டிற்கு செல்ல விசா ஏற்பாடு செய்து கொடுக்கும் டிராவல்ஸ் ஏஜென்சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தை திருச்சியைச் சேர்ந்த கோமதி என்ற பெண் நடத்தி வருகிறார். இந்த நிறுவனத்தில் கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி மாலை அடையாளம் தெரியாத சுமார் ஏழு பெண்கள் அத்துமீறி உள்ளே நுழைந்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து கோமதி எங்கே என கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு பணிபுரிந்த இரண்டு ஊழியர்களையும் தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய அந்த பெண்கள் அந்த நிறுவனத்தில் உள்ள கண்ணாடி மேசைகளை, லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை அடித்து உடைத்ததாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கண்டோன்மெண்ட் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து நிறுவனத்தின் இயக்குனர் கோமதி தனது அலுவலகத்தை சேதப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் தாக்குதல் நடத்திய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். தனது நிறுவனத்தில் ஏஜெண்டாக இருந்த ஹரி என்பவர்தான் வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று இருபத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டு நிறுவனத்தின் மீது பழி போட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார் கோமதி.
ஹரி என்பவர் வராரு. அப்பொழுது எங்ககிட்ட வந்து இவங்களை வந்து அர்மேனியா நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னும், அங்க என்ன வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து எங்க அத்தை பொண்ணு இவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அதனால இவங்களுக்காக நான் அந்த விஷயத்த பண்ணி கொடுத்தா எனக்கு ஒரு பேர் இருக்குன்றதுக்காக சொல்றாரு. அவங்க வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. இந்த பணத்தை வாங்கிட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேர்கிட்டயும் எங்ககிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த பணமும் எங்களுக்கு வரல. எவிடன்ஸும் அவங்க கிட்ட அந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்டுமே கிடையாது. இந்த நிலைமையில அவங்க வீட்டுல இருக்கவங்களோட சேர்ந்துக்கிட்டு தன்னோட கள்ளக்காதலனை காப்பாத்துறதுக்காக கிரிஜா இங்க வந்து ஆஃபீஸை அடிச்சு உடைச்சிருக்காங்க. வெறும் லேடிஸா ஒரு ஒன்பது பேர் வந்திருக்காங்க, மீதி எல்லாம் கீழே நின்று இருக்காங்க. அங்க போய் எல்லா ஆஃபீஸையும் அடிச்சு உடைச்சது மட்டும் இல்லாம ஸ்டாஃபையும் அடிச்சிருக்காங்க. இதுக்கான ஆக்ஷனை வந்து லீகலா நாங்க எங்க டீம் எடுத்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு அவங்க பேர்ல எஃப்ஐஆர் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆஃபீஸை அடிச்சு உடைச்ச விஷயத்துக்காக.
இதனிடையே புகார் கொடுத்ததால் ஆத்திரமடைந்த மர்ம நபர்கள் சிலர் கோமதி மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்தவர் தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.